குளிர்காலம் வெந்நீர்ல குளிக்கலாம்னா அதுக்கும் பிரச்சனையா? இனிமே வெந்நீர்ல குளிக்காதீங்க மக்களே. வெந்நீரில் குளிப்பதால் சில தீமைகள் ஏற்படக்கூடும். குறிப்பாக சீரான சூழலில் குளிர்ந்த நீரில் குளிக்க பயன்படும் சிலருக்கு அவை பின்வருமாறு. சருமத்தில் உலர்வு. வெந்நீர் சருமத்தில் உள்ள இயற்கையான எண்ணெய்களை அழித்து சருமத்தை உலர்ச்சியாக மாற்றும் வாய்ப்புள்ளது. முடியின் நலனில் பாதிப்பு. வெப்பமான நீர் தலைமுடியின் இயற்கை ஈரப்பதத்தை குறைத்து முடியின் உதிர்தலுக்கு வழிவகுக்கும். இரத்த அழுத்தம் அதிகரிப்பு. சிலருக்கு வெந்நீரில் குளிப்பது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இரத்த அழுத்தத்தை உயர்த்தும். எரிச்சல் அல்லது காய்ச்சல் உணர்வு. வெப்பமான நீர் சிலருக்கு சரும எரிச்சலையும் காய்ச்சல் உணர்வையும் உண்டாக்கும். உடல் தகுதி குறைவு. வெந்நீரில் நீண்ட நேரம் குளிப்பதால் உடலின் சக்தி குறைந்து சோர்வாக உணரலாம். நரம்பு மண்டல பாதிப்பு. சிலருக்கு வெப்பமான நீர் நரம்புகளை தளர்த்தி தலையெழுத்து அல்லது மயக்கம் போன்ற விளைவுகளை உண்டாக்கும். சாதாரணமாக வெந்நீரை மிக உயர்ந்த வெப்பநிலையில் பயன்படுத்தாமல் ஆறு மட்டில் பயன்படுத்துவது பாதுகாப்பானது. மூட்டு வலி, நரம்பு வலி போன்ற பிரச்சனைகளுக்கு தடை ஏற்படுத்த வெந்நீர் உதவும். உடலில் சுணக்கம் குறைந்து உடல் நலத்தை மேம்படுத்தும். குளிர்காலத்தில் குளிரால் பாதிக்கப்படும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் வெந்நீரில் குளிப்பது உடலுக்கு நலம். உடலை சூடாக வைத்து குளிர் நோய் வராமல் காக்கலாம். மூட்டு வலி அல்லது நரம்பு பிரச்சனைகளுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் வெந்நீரின் வெப்பம் வலியை தணிக்கவும் நரம்புகளை நன்றாக சுறுசுறுப்பாக மாற்றவும் உதவுகிறது. மழை காலத்தில் மழை காலத்தில் சளி, காய்ச்சல் போன்றவை அதிகம் ஏற்படும். வெந்நீரில் குளிப்பது உடலை சூடாக வைத்துக் கொடுப்பதால் இவைகள் தவிர்க்கப்படலாம். மன அழுத்தம் அல்லது தூக்கமின்மை உள்ளவர்கள் வெந்நீரில் குளிப்பது மன அழுத்தத்தை குறைத்து சாந்தமான தூக்கத்தை ஏற்படுத்தும். சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வெந்நீர் சிறுநீரக செயல்பாட்டை சீராக்குவதற்கு நலம் தரக்கூடும். வெந்நீரின் வெப்பநிலையை சீராக கட்டுப்படுத்தி பயன்படுத்த வேண்டும். தாழ்ந்த இரத்த அழுத்தம் கொண்டவர்கள் வெந்நீரில் குளிக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். சிறுவர் மற்றும் நலமில்லாதவர்களுக்கு வெப்பநிலையை சற்று குறைத்துதான் பயன்படுத்த வேண்டும். வெந்நீரில் குளிக்க முதலில் மருத்துவர் ஆலோசனை பெறுவது நல்லது. குறிப்பாக குறித்த உடல்நல பிரச்சனைகள் இருந்தால்.